Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பழனிசாமியை மீட் பண்ண வந்து நம்ம பாக்கியம் வந்து எல்லா விஷயமும் சொல்கிறாங்க, நடந்த இன்சிடென்ட் எல்லாமே. இப்போ நம்ம பழனிசாமி வந்து நீங்கள் எதை நினச்சி கவலைப்படாதீங்க, எனக்கு தெரிஞ்ச இடத்துலலாம் நான் விசாரிச்சு பார்க்குறேன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் விசாரிச்சு பார்க்குறாங்க. யாருமே வந்து நம்ம ஈஸ்வரியை ஜெயிலிருந்து வெளியே எடுக்கிறதுக்காக உதவி பண்ணுறதே இல்லை. இப்போ பாக்கியம் ஒரு பக்கம் கோவிலில் ரொம்பவே வருத்தப்பட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மயு வந்து அவங்களுடைய பாட்டி கூட கோவிலுக்கு வராங்க. அப்போ நம்ம பாக்கியா தனியாக உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்ததும் அவங்க பாட்டியை வந்து பார்த்தீங்கன்னா மறைச்சிட்டு இந்த பக்கம் வந்துட்டு, ஆண்டி என்னாச்சு, வீட்டில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கா ஆண்டி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மான்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, என்னுடைய அம்மாவை வந்து கீழே தள்ளது ஈஸ்வரி பாட்டி கிடையாது, நான் வீடியோ ஒன்று எடுத்து வச்சிருக்கேன், இதை பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை காட்டுறாங்க. அதை பார்த்த பாக்கியம் பயங்கரமாக ஷாக் ஆயிட்டு, மையோ ஏன் இதை வீட்டில் காட்டல, இல்லை ஒரு வேளை காட்டினா இதில் தேவையில்லாத பிரச்சனை ஏதாவது வருமான்னு பயந்துட்டேன், அம்மாவாவே தான் கீழே விழுந்துட்டாங்க, பின்னாடி போயிட்டு பாட்டி பிடிக்க தான் போகிறாங்க, ஆனால் அம்மா வந்து தப்பாக நினச்சிக்கிட்டாங்க, எனக்கு இதை காட்டுறதா இல்லையான்னு எதுவுமே தெரியலன்றாங்க. சரி இந்த வீடியோவை நான் வந்து நான் அனுப்பிக்கிறேன், அதுக்கப்புறம் இதுலேருந்து எந்த பிரச்சனையும் வராது, சரியா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ பாக்கியம் வந்து ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா தாத்தா கிட்ட வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கிட்டே வீடியோவை காட்டுறாங்க. இதை பார்த்ததும் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இனியாவது நம்ம ஈஸ்வரி எந்த தப்பும் பண்ணலன்றத ஐயோ ராதிகாவை ரியலைஸ் பண்ணுவாங்களா இல்லையங்கிறத வர போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.